ஆக்க பொறுத்தவளுக்கு ஆற பொறுக்கல அப்படிங்கிற கதையாச்சுங்க என்னோட கதை. அவசரம் அவசரம் அவசரம், எல்லாத்துலேயுமே அவசரம். அட ஆமாங்க, நாம் இன்றைக்கி ஜிலேபி மீன் காவேரிப்பட்டினம் ஸ்டைலில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு ரெசிபியை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, பூண்டு, மிளகு, சீரகம், மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், இது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி அரைச்சிக்கிட்டு இது அப்படியே மீன் மேலே மேலாக நல்லா முழு முழுன்னு தடவி எடுத்து கொஞ்சம் நேரம் கூட ஊறவே வைக்காமல் என்ன பண்ணிட்டேன், உடனே வாணலில் எண்ணெயை ஊற்றிட்டு மீன் அதில் போட்டேங்க. காவேரிப்பட்டினத்தில் நான் சாப்பிட்ட மீன் மாதிரி இது வரைக்கும் எங்கேயுமே சாப்பிடலை. அதோட சுவை இன்னும் என்னோட நாக்கில் தாண்டவம் ஆடுது. ஆனால் அதோட ரெசிபி எப்படி செய்யணுன்றதே எனக்கு தெரியாதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கொஞ்சம் பின் பண்ணி விடுங்க. நானே அப்படி இப்படி நான் அந்த ஸ்டைலில் பண்ணுறேன் இந்த ஸ்டைலில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணி பார்த்தா அவங்க டேஸ்ட் வரவே இல்லைங்க. எப்படியோ இது ஒரு சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ அவசரம், இங்கே பொரிக்கிறதுக்குள்ளே நான் ஒரு மீனையே காலி பண்ணிட்டேனான்னு பார்த்துக்கோங்களேன்.